இன்னொரு வாட்டி பூரா பாலையும் எடுத்து விட்டு ஒரு நாள் பூரா 6 பாலை கடந்தேன்.
ஆஹா. துளியை உழல ஆனால் ஒன்றும்
இல்லை மச்சான், இப்போ நீ தான் ஃபஸ்ட்டு இல்லை.
ஃபஸ்ட்டு வெளியே எனக்கு தாங்க.
சாப்பிட்டு செலுவம்மா, செலுவு சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? அதே கல்லாக இருந்தால் நல்லா இருந்துக்கும்.
ஆ, போலீஸ்காரர் தான். அவ்வளோ பயம் இருக்குது போலீஸ்.
கல் இருந்தால் உன்னை விட்டுக்கோணா மோட்டராக்கா? கல் இருந்துச்சானா உன்னை விட்டுக்கோணா? இல்லை அச்சியை தான் கம்முன்னு வச்சு நின்றுக்கோணா? பாவம். ஆ ஆ ஆ
ஆ.
ரெண்டு லேடிஸுங்க ஒரு போலீஸ்.
ஆஹா.
ரெண்டு பேரும் வந்து என்னென்னவோ பேசினுக்கிறாங்க அங்கே.
எங்க? ஆ, பார்த்துட்டு தான் வந்தியா?
குப்பு வீட்டுக்காரர்.
ஆஹா. ஆள் யாருன்னு தெரியலையா? அடையாளம் தெரியலையா உனக்கு? தெரியலையா?
குட்டூரம்மா, குட்டூர் மச்சான். சொந்தக்காரெல்லாம் சொன்னால் தெரியும்.
சொந்தக்காரர் இல்லை மாமா, நம்ம வீடே வந்து செஞ்சு வந்துக்கிறாங்க வேலை.
வீட்டு வேலை மச்சான். இந்த கோயிலான வீட்டான வீட்டு வேலைக்கு போலையா? போனே இல்லையா?
ஏன் சொன்னாதான் தெரியும். ஊட்டான கோயில் வேலை செஞ்சு.
ஊட்டான குட்டூரில் கோயிலான வீடு கட்ட போலையா நீ? கிட்ட போய் பாரு.
அதுக்கே பார்க்கறது கெட்ட வரையா?
சரிண்ணா, சரி சரி.
குட்டூருக்கும் இப்போ மோட்டூருக்கும் ரொம்ப குடுப்பில் வாங்களுக்கு மச்சான்.
ம், எங்கள் சொந்தக்காரி தான்.
ம்.
கொடுத்தனா அதிலே தாங்க இது. முன்னே அதெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே இழுத்து காட்டுனது அது வீடு. ஆனால் எல்லாரும் அப்படி தான் கேட்குறாங்க.
நான் கூட மச்சான்.
ஆ.
வீடு தூரமே காணும் மச்சான் இன்னும்.
ஆ.
இதுதான்.
அது 10 வருஷம் ஆகி போச்சு அந்த வீட்டுக்கு வந்து. அது முன்னாடி போய் கொஞ்சம் இழுத்து போட்டு கட்டுனது அவ்வளோதான். நல்லா இருக்குது உழுவுல.
பயங்கரமா நல்லா தான் இருக்குது.
ஆ.
போட்டு இழுத்தாலையும் கட்டியே வருது.
அருவாள் போட்டாலும் இது ஆகாது.
அப்படியே சுருட்டி சுருட்டி விடுதா எங்கள் மச்சான் அப்படியே பேசிட்டு போட்டோம்.
ஒரு தாவலை விட்டு
அருவாள் எங்க?
வச்சுட்டு மிஷின் வச்சு அடிச்சுட்டு மோட்டர் தூக்கி போயிட்டாங்க.
ஏய் ಬರ, ಯಾಕ ನಿಂತ್ಕೊಂಡಿದ್ದಾವ?
நானும் நல்லா பேசுகிறாரு, கூப்பிடு.
நான்லாம் பேசுறதுக்கிட்ட பேசாதீங்க, தெரியாத புள்ளிய ஓரியாடுது. நீ கூட கன்னடா பேசுற, எனக்கு தான் தெரியும். நான் கன்னடா பேசுவேன்.
எனக்கு தெரியுதா?
ஆ, எனக்கு எல்லா வித்தையும் தெரியும், இதுதான் தெரியாதுன்னு இல்லை.
பேசுறதெல்லாம் புரியும், ஆனால் பேச வர்றது இல்லையே.
பேச கற்றுக்கணும், புரியுது பேசுது.
இந்த பேசிக்க கற்றுக்கிறதுக்கு என்ன நிமிஷம் பத்தம் தெரியுமா? நான்
ம், சும்மா இல்லை பேச. இங்கே இருக்கிற தெலுங்கு ஊர் பூரா தெலுங்குல பேசுகிறாங்க, அது கற்றுக்க முடியல உன்னால்.
அப்பா. யாரு?
எங்கள் மச்சான்
ஏன் தெலுங்கு தெரியுது கன்னடா?
குடியான்ற இங்கே இருக்கிறாங்களா, புலிகளோட சேர்ந்து தெலுங்கு கற்றுக்கணும்ல.
இதில் போதே மாமா இதையா போதியா
ஆ
ஏ வாடா,
யா
போய் பாட்டி அதை பிடிங்கினுக்கிறாங்களா?
வந்து போ, வந்து புடுங்க வா.
எனக்கு அது புறங்காதே தெரிஞ்சு கற்றுக்கிறேன்.
ಬರ, ಯಾವ್ದೋ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕಲ್ಲ.
வாரா இல்லையே.
பேசாத. ஆ
ಊಟ ಆಯ್ತಾ? ಹಾಂ,
ஆ
ಆಯ್ತು,
ಆಯ್ತಾ?
ம்
நேரமெல்லாம் ಊಟ ಆಯ್ತಾ?
ಅಡುಗೆಲ್ಲ ಮಾಡಿದ್ರು,
இப்போதானே பல்லு விளக்கணும்.
ಹ್ಞೂ.
ಇನ್ನು ಸ್ನಾನ ಮಾಡಬೇಕು, ಪೂಜೆ ಮಾಡಬೇಕು.
போதி பாருங்க. என்னையா
ஓய்.
என்ன சொல்கிறாங்க?
ಸ್ನಾನ ಮಾಡಬೇಕಾ, பூஜை ಮಾಡಬೇಕಾ?
ம்,
என்ன இது?
ஸ்நானம்னா குளிக்கணுமா, பூஜைன்னா பூஜை பண்ணுறது கோயிலில்.
குளிச்சுட்டு பூஜைவெல்லாம் ஒன்றும் பண்ணணும்.
ಏನಣ್ಣ ಏನು ಕಣೋ, ಪೂಜೆ ಮಾಡಿ ಊಟ ತಿನ್ಬೇಕು. ಯಾಕ ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಅವರು ಬಂದಿಲ್ಲ?
அம்மா வரலையான்னு கேட்குறியா?
ಹಾ,
அது ஒன்று தான் புரியுது.
அம்மான்னு சொல்லாத, அப்புறம் வேறு மாதிரி சொல்லியிருந்தானா புரிஞ்சிக்காது.
கன்னடாவிலையும் அம்மா தான், அம்மா தாய்.
ಮಮ್ಮಿ, ನಿಮ್ಮ ಡ್ಯಾಡಿ,
தமிழ்லேயும் அம்மா தான் தாய் தான், கன்னடாவிலையும் அம்மா தான் தாய் தான். அதுக்கு வேறு எதுவும் இல்லை.
ನಿಮ್ಮ ತಾಯಿ ಬಂದಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳೋದು, ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಬಂದಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳೋದು ಅಷ್ಟೇ.
வார வாரம் செய்கிற மாதிரி இந்த வேலை என்னால் ஆகுதில்ல.
ஆ, நல்லா இருக்குது. ஆனால் உழுவுல
இன்னும் சூப்பராக இருக்குப்பா.
ம் கொத்து கொத்தாக்குது பாரு அப்படி.
ಇವ್ರ ಹತ್ರ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಬರ್ಬೋದು ನಾನು.
ம்.
ರೊಕ್ಕ ಸರಿಯಾಗೂ ಕೊಡಲ್ಲ.
ம்.
ಕೇಳಿದ್ರೆ ನೀನು ಇಷ್ಟು ಗಂಟೆಗೆ ಬಂದ, ಇಷ್ಟು ಗಂಟೆಗೆ ಬಂದಿದ್ದೆವು ನೀವು, ಹೆಂಗೆ ನಾನು ಕೊಡೋದು?
ம். ம்.
ಕೊಡೋದನ್ನೇ ಕಡಿಮೆನೇ 150.
ம்.
ಅದೇ ಎಷ್ಟು ಮಾತು ಮಾತಾಡೋದು ಜನ ಅವರು.
ಯಾರು?
ಇವ್ರ ತಾಯಿನೇ.
ಹಾಂ ಹಾಂ.
ಹೋದ ವರ್ಷ ಕಲಕಾಯಕ್ಕೆ ಹೋದೆ ನಾನು.
ಹ್ಞೂ.
ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಆಗಿಬಿಡ್ತು, ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ಹಾಂ.
10 ಹಳ್ಳ ಹಾಕಿದ್ದೀನಿ ನಾನು.
ಹ್ಞೂ.
ಅದಕ್ಕೆ 150 ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾಯಿದ್ದಾರೆ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ.
ಇನ್ನೂ ಇರೋದು ಕಾಸು ಕೊಡಬೇಕಲ್ಲ.
ಕೊಡಬೇಕು.
ಹಾಂ, ಕೊಟ್ಟಿಲ್ಲ.
ಇವಾಗ 300 ರೂಪಾಯಿ ಆಯ್ತಲ್ಲ, 300 ರೂಪಾಯಿ ಎಷ್ಟು?
ಹಾಂ, 300ನೇ, ಜಾಸ್ತಿ ಏನಿಲ್ಲ.
ಹ್ಞೂ.
ನೋಡು, ಈ ಥರ ಬಂದರೆ ಏನು ಮಾಡೋದು ನಾನು?
ಹ್ಞೂ. ಹ್ಞೂ.
ಎತ್ತ ಹಾಕೋದು ಬಿಡು, ನಾನು ಏನು ಮಾಡೋದು?
ಏನು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಹಂಗೆ ಹಾಕ್ಬಿಡು ಅಷ್ಟೆ.
ಹಾಂ, ಈ ಕೆಲವು ಬಂದಿದ್ಯಾ?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ. ಸ್ವಲ್ಪ ಕುಡಿಯೋಣ ಅಂತ ಬಂದೆ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಹ್ಞೂ. ನಮಗೂ ಕೊಟ್ಟರು.
ಹ್ಞೂ.
ಕೊಡೋರು ಕೊಡ್ತಾರೆ ಕಣ.
ಹ್ಞೂ.
ಅಲ್ಲಿ ರಾಮನಗರಲ್ಲಿ ಒಬ್ಬರು ಇದ್ದಾರೆ.
ಹ್ಞೂ.
ನಾನು ಇದೇ ಥರ ಕಲ್ಸ್ಕೋಗ್ದೆ ನಾನು.
ಹ್ಞೂ.
ಅಣ್ಣ, ನಾನು ಕಾಸು ಕೊಡ್ತಾಯಿದ್ದೀನಿ, ಒಂದು ಗ್ಲಾಸ್ ಕೊಡು ಅಂತ ಕೇಳಿದೆ.
ಹ್ಞೂ.
50 ರೂಪಾಯಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಲ್ಲ.
ಒಂದು ಇದು
ಒಂದು ಸೊಂಬು.
ಹ್ಞೂ.
ಅದು ಇದು ಕಲ್ಲಿಲ್ಲ, ತೆಲುಗುನೇ.
ಹ್ಞೂ.
ಆವಾಗ ನಾನು ಅವ್ರ ಹತ್ರ ಹೋಗೋದಿಲ್ಲಪ್ಪ ನಾನು. ನನಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ನಮ್ಮ ಹುಡುಗರು ಬೈತಾರೆ.
ಹ್ಞೂ.
இங்கே பாட்டுலாமே அப்படின்னா.
ಸೂಪರಾಗಿದೆ, கொத்து கொத்தாக்குது ಕಾಯಿ அப்படி.
ಹಾಂ, ಚೆನ್ನಾಗಿದೆ, ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ. ಯಾರ್ದು ಈ ಥರ ಇಲ್ಲ.
ಹ್ಞೂ.
ಹ್ಞೂ. 3 ಜನ.